கால் மீ மம்மி டா.
ஓகே.
டெல் me.
அம்மா, தங்கிலீஷில் கதைக்காதே. டெல் அப்படிங்கிற ஆங்கில சொல்லுக்கு பதிலாக எத்தனை தமிழ் சொல் இருக்கு தெரியுமா?
சொல்லு, வேற என்ன இருக்கு? அதான் இருக்கு.
சொல்றேன் கேட்டுக்கோமா. சொல், கூறு, உரை, பறை, பகர், செப்பு, அறிவி, தெரிவி.
அடேங்கப்பா, ஒரு டெல்லுக்கு இத்தனை சொல்லா?
அது மட்டும் இல்லை, இன்னும் கேளுங்க. பேசுதல், விளம்புதல், புகலுதல், நவிலுதல், இயம்புதல், மொழிதல், நுவலுதல், கதைத்தல் இவையெல்லாம் கூட டெல் என்கிற ஒரு வார்த்தைக்கு தமிழில் இருக்கும் பல சொற்களா? அது போகட்டும், மம்மி என்றால் என்ன பொருள் என்று பகர்வாயா அம்மா?
செப்புகிறேன் மகளே! மம்மி என்பதன் பொருள் பதப்படுத்தப்பட்ட பிணம் என்று ஒருவர் உரைத்தார்.
மிகச் சரியாக இயம்பினாய். இதை உன் தோழிகளுக்கும் பகர்வாயாக. சும்மா தங்கிலீஷில் கொல்லாதே.